அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு வீழ்ந்து எழும் நேரம். மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், வீழ்ந்து எழும் நேரம். இது யாருக்கு இந்த தலைப்பு அப்படின்னா, மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான தலைப்பு. அவங்களுக்கான அறிவுறுத்தல் இந்த மாதம். அந்த மாத அறிவுறுத்தல்லையும் கொஞ்சம் போட்டிருப்பேன், அதுலேருந்து நீங்கள் உணர்ந்திருக்கலாம். இது அப்ஜெக்டிவாக ஃபர்தராக இதை இந்த வீடியோ நான் ஏன் கொடுக்குறேன் அப்படின்னாக்கா, விழுந்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. விழுந்துட்டு, ஏன்னா நீங்கள் கொஞ்சம் பயந்தாங்களே, அது அது வேற சொல்லக்கூடாதுங்கிறாங்க. எல்லோர்ட்டையும் நெகட்டிவ் உண்டுங்க. அது மாதிரி பயந்தாங்களே பயம் அப்படின்லாம் சொல்லாதீங்க, நெகட்டிவாக சொல்லாதீங்க அப்படிங்காதீங்க. நீங்கள் முதல்ல உங்களை நீங்கள் உணர்றது தாங்க ரொம்ப முக்கியம். நம்மள்கிட்ட உள்ள நெகட்டிவ் என்ன, ஏன்னா அது அது முக்கியமாக நீங்கள் கண்டிப்பாக வேணும். இப்போ குருவாது ஆண் கோள், செவ்வாயும் ஆண் கோள், ஓரளவு அதுங்கெல்லாம் பரவாயில்ல. பட் புதன் வந்து இப்படியும் அப்படியும் உள்ள கோள். அதனால் நீங்கள் கண்டிப்பாக உணரணும். பயந்தாங்குழின்னா அதை அக்செப்ட் பண்ணணும், அப்போ தான் பயம் போகும். நம்ம பயந்தாங்குழி தான், வேணாம் பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு பேசாமல் இருப்பீங்க, அளவோடு இருப்பீங்க, பிரச்சனை இல்லை. ஏதாவது வேகமாக பேசிவிட்டு சீறிட்டு, ஏன்னா நான் மிதுனம் லக்னம் அண்டு மிதுன ராசிக்கே சொல்லியிருப்பேன், பேச்சு பேச்சோடு தானே ஆ ஊன்னு வீரமாக பேசிடுவீங்க. எங்கே இங்கே வா இங்கே வா எங்கே அடி பார்ப்போம் அப்படின்னா இரியா இரியா பேசி தித்து கொண்டு ஓடுவீங்க. அதுதான் நடக்கும். உண்மையை அதை புரிஞ்சிக்கணும். வீக்காக எடுக்க வேணாம். எல்லா ராசிக்கும் பாசிட்டிவும் உண்டு, நெகட்டிவும் உண்டு. உங்களை மாதிரி பேச முடியுமா? உங்களை மாதிரி வாயாலேயே வடை சுட முடியுமா? பயங்கரமாக வெறுங்கையாலேயும் உடம்பு போடுற ஆளுங்கெல்லாம் புதன் எக்ஸலண்ட்டாக பண்ணுவாங்க. இப்போ நான் ஏன் இந்த இந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன்னா, விழுந்துருவீங்க, விழுந்து அப்படியே கிடந்துட்டீங்கன்னா வேஸ்ட். Astro Mind therapy அன்புள்ளங்கள் புரிஞ்சிக்கணும். அதனால தான் நான் தலைப்பை என்ன சொல்கிறேன், வீழ்ந்து எழும் நேரம். ஏன் அதை மாதிரி உங்களுக்கு நான் அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த புதன் நீச்ச கதியில் பயணிக்கிறார்.
ஸோ ரொம்ப வீக்காக அவரே வித்தைக்குரியவனா சுகத்துக்குரியவனாக வருகிறார். கொஞ்சம் ஏஜ்டு பீப்புளுக்கெல்லாம் உடம்பு படுத்து ரொம்ப இதாகி பிரச்சனை ஆகி அப்புறம் மீண்டு வருவீங்க. வயசு இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒழுங்காக படிக்க முடியாமல் இதாக இருந்து அப்புறம் சரியாகி வித்தையை காட்டி உடனே வீழ்வது, அதை சொல்லுவாங்கல்ல விவேகானந்தர், வீழ்வது குற்றம் இல்லை, வீழ்ந்து கிடப்பது தான் குற்றம்பர். ஸோ அதனால் வீழ்ந்து எழும் நேரம்னா இப்போ விழுந்துட்டா அதை முன்னமே எதிர்பார்த்துட்டிங்கன்னா எச்சரிக்கையாக போய் வீழாமல் இருந்துருவீங்க, வாயை மூடிக்குவீங்க, ஓவராக பேச்சு இல்லாமல் கண்ட்ரோல் பண்ணிட முடியும். அப்படியே தடுமாறி விழுந்துட்டா கூட டக்குன்னு எந்திரிச்சிடுவீங்க, வெளியில் தெரியாதபடி. ஸோ இதுதாங்க அஸ்ட்ரோமைண்ட் தெரப்பியோட முக்கியமான நோக்கம். ஏன்னா இந்த புதன் ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நீச்ச கதிக்கு நீச்ச வீட்டுக்கு போயிடுறார். இப்போ ரொம்ப வீக்காக இருப்பீங்க. அவன் நாலாம் இடத்ததிபதியாகவும் வர்றதால லக்னாதிபதியாகவும் வர்றதால உடல் உபாதைகள், சுகக்கேடு, வித்தையில் குழப்பம், தடுமாற்றம், இன்னும் நம்மளுக்கு அவ்வளவு திறமை இருந்துச்சு இப்போ திறமை இல்லையா அப்படின்னு, தொழில் வேலை ரீதியாக அவமரியாதைகள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். பட் சூரியன் வர்றப்ப சூரிய இது ஒரு பதினஞ்சு மூணுக்கே கொஞ்சம் ஓரளவு இந்த சூரியன் உச்ச வீட்டுக்கு வர்றப்ப ஓரளவு தைரியம் வரும், உடனே எந்திரிச்சிடணும். அதனால தான் வீழ்ந்து எழும் நேரம்ட்ட அந்த தைரியம் கிடைக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்ததிபதியான சூரியன் உச்ச வீட்டுக்கு வருவார். அது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வருவார். அதை நியர்லி உச்சம் மாதிரி தான், ஏன்னா உச்ச வீட்டுக்கு பக்கத்தில். அடுத்த ஒரு மாதத்தில் நீங்கள் செட்ரைட் ஆகிடுவீங்க. ஏன்னா அந்த மூணாம் இடத்ததிபதி பதினோராம் இடத்துல வந்து உச்சமாகறப்ப சூப்பராக இருக்கும். மூணு ஏழு பதினொன்று மூன்று பாவகங்களும் காம பாவகங்கள். அது முயற்சிக்குரியவன், தைரியத்துக்குரியவன், வீரியத்திற்குரியவன். அவன் பதினோராம் இடத்துல பேராசைக்கான லாப லாப பேராசை மற்றும் லாபத்திற்குரிய அந்த சாணத்தில் உச்சமாக இருக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ கீழே விழுந்துட்டு பத்து பயந்து போய், ஏன்னா ஆல்ரெடி பயந்தாங்களேன்ட்டு இருக்கேன், பயந்து போய் விட்டுட்டீங்கன்னா வம்பு. விழுந்தா எந்திரிச்சிடணும். எந்திரிச்சிட்டு நீங்கள் அடுத்து என்ன செய்யணும்? சும்மா இருக்க மாட்டேன், இன்னும் அடுத்த முயற்சி பண்ணிடணும். நீங்கள் முயற்சி பண்ணணும். யாரை முயற்சி பண்ணக்கூடாதுன்னா தனுசை சொன்னேன். நீங்கள் முயற்சி பண்ணணும் ஃபாஸ்ட்டாக. அப்போ தான் பேராசையான விஷயங்கள் கூட நிறைவேறும். ஏன்னா குரு பகவானும் பதினோராம் இடத்துல இருக்கார். இப்போ நல்ல அது குரு பயிற்சி ஆகிறதுக்குள்ளே எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஐந்தாவது மாதத்துக்குள்ளே சூப்பராக இருக்கும். அதனால் வீழ்ந்து எழும் நேரம்னா ஒரு இடரல் வருது, பிரச்சனை வருது, தோல்விகளை சந்திக்கிறீங்க, இழப்புகளை சந்திக்கிறீங்க, அதோடு விட்டுறக்கூடாது. நீங்கள் முயற்சி பண்ணணும், உடனே முயற்சி பண்ணணும் ஃபர்தராக.
ஏன்னா உங்கள் லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்ததிபதியான சுக்கிரனும் ஒன்பதாம் இடத்துல பத்தாம் இடத்துலலாம் இருக்கிறப்ப சூப்பராக இருக்குங்க. எக்ஸலண்ட்டாக வேலை பார்ப்பார். தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த சுக்கிரனும் கொடுப்பார். சுக்கிரன் உச்சமாக இருப்பார். ஸோ நீங்கள் அதனால தான் வீழ்ந்துட்டு அப்படியே ஏன்னா பயம் பயம் உள்ளவங்க ஐயோ அடிபட்ட பூனைம்பாங்கல்ல, அடிபட்ட புலி அப்படின்னு, அதெல்லாம் பயந்துக்கிட்டு ஒரு மாதிரி இருக்கும். அது தற்காப்புக்காக தடார் புடார்னு கண்மண்ணு தெரியாமல் இது பண்ணி அதையே தன்னை கூட டேமேஜ் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்திடும். நீங்கள் நிதானமாக அதில் ஆன்ம சாதனை பண்ணிங்கன்னா அது பக்காவாக வரும், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா வீழவே மாட்டீங்க. அது ஒரு பெ பெரிய ப்ளஸ்ஸு. பேடு தசாபத்தி நடக்குதுன்னா வீழ்ந்தால் கூட டக்குன்னு எந்திரிச்சிருவீங்க, வெளியில் தெரியாதபடி. நம்மளே சில டைம் கீழே விழுவோம் தெரியுங்களா, விழுந்துட்டு டக்குன்னு யாரும் பாக் பார்க்குறாங்களான்னு பார்த்துட்டு டக்குன்னு எழுந்திரிச்சிருவோம். அப்படி எந்திரிக்கணும். நீங்கள் விழுந்து ஐயோன்னு பச்சாதாபம், மற்றவங்களுடைய அந்த ஒரு ஒரு இதை ஒரு அட்டென்ஷனை உதவியை எதிர்பார்த்துட்டு அப்படி உட்காந்துட்டு இருக்கக்கூடாது. டக்குன்னு நம்மளால் முடிஞ்ச செஞ்சு வெளில வந்துடும். அதுக்கான நேரம் உகந்த நேரம். ஏன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறப்ப ஸ்டார்டிங்கில் எட்டில் மூணு கோள்கள் இருக்குது, அடுத்து ஒன்பதுக்கு போகும். இந்த எட்டாம் இடமும் ஒன்பதாம் இடமும் வலுக்கிறப்ப இப்படி ஒரு குழப்பங்கள் வரும், பிரச்சனைகள் வரும். ஏன்னா பூர்வ பாக்கியாதிபதியான அந்த சனி பகவானும் அஸ்தங்கதம் ஆயிருக்கிறதால ஓ என்ன நடக்குதோன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு குழப்பம் வரும். விழுந்ததும் அப்படியே மயக்கம் போட்டு விழுவுற மாதிரி விழுந்துடக்கூடாது. முன்னமே அது அது வீக்காக இருந்தால் அப்படி தான். வீக்காக இருக்கிற ஆளுங்க சடனாக ஏதாவது நடந்துச்சுன்னா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. எதிர்பாராத விஷயம் நடக்கிறப்ப மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. அவங்க அவங்க நினைவை அவங்க சுய நினைவிலிருந்து போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தன்மை உங்களுக்கு வரக்கூடாது. அதுக்கு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். பண்ணிங்கன்னா விழுந்தாலும் இமீடியட்டாக எந்திரிப்பீங்க. ஏன்னா அந்த மூன்றாம் இடத்ததிபதி பதினொன்றில் இருக்கிறப்ப உடனே முயற்சி பண்ணணும். அப்போ தான் பேராசையான விஷயங்கள் கூட நடக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதியான சுக்கிரனும் ஓரிரு மாதங்களில் உச்ச வீட்டுக்கு வரப்ப பேரதிர்ஷ்டமாக இருக்கும். அப்படி ஒரு சுகமான ஒரு திருப்தியான செலவுகள் செய்கிறது, சுப செலவுகள் செஞ்சு சந்தோஷப்படுறது, இதெல்லாம் இருக்கும். விழுந்து அப்படியே பயந்துட்டு உட்காந்துட்டீங்கன்னா, அதற்காக தான் உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த தலைப்பை கொடுத்து மாத அறிவுறுத்தலை ஒட்டியே வீழ்ந்து எழும் நேரம்ட்டு.
வீழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. Get ready for that. ஆன்ம சாதனை பண்ணீங்கன்னா தப்பிச்சிருவீங்க, வீழவே மாட்டீங்க. ஆன்ம சாதனை பண்ணீங்கன்னா கெட்டது பண்ண முடியாது, கோள்கள் உங்களை பெருசாக கெடுக்க முடியாது. அதுதான் நடக்கும். இது உண்மை. இது என்னுடைய அனுபவமும் இல்லை, என்னுடைய அன்புள்ளங்கள் பலரும் என்கிட்ட தெரிவித்தது. நீங்கள் பண்ணீங்கன்னா என்ன, அந்த கோள்கள் கெடுக்க முடியாது. நீங்கள் கோள்கள் உங்கள்கிட்ட விளையாட முடியாது. உங்களுக்கு உள்ளுணர்வே சொல்லிடும், இது இப்படி நடக்கும், இது இப்படி இருக்கணும்னு தப்பிச்சுக்குவீங்க, மாற்றி செஞ்சிருவீங்க, வேறு மாதிரி பிஹேவ் பண்ணிடுவீங்க. தவறி போய் ஏதோ பெருசாக ஒழுங்காக பண்ணலை, இடையில விட்டு விட்டு பண்ணுறேன், ஏதோ அது மாதிரி பண்ணக்கூட உடலை சார் கோள்கள் என்ன என்னால் உட்காரவே. அதெல்லாம் வைராக்கியம் வேணும். ஆன்ம சாதனை பண்ணுறதுக்கெல்லாம் அந்த வைராக்கியம் வேணும். ம் நான் எதுவாக இருந்தாலும் நான் உட்காருவேன், ஒரே இடம் ஒரே நேரம் நான் உட்காருவேன் அப்படிங்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விழவே மாட்டீங்க. கொஞ்சம் அப்படி நீங்கள் இப்படி அப்படி உள்ள ஆளுங்க தானே, கொஞ்சம் வித்தியாசமாக விட்டுட்டீங்க, கொஞ்சம் இடையில பிரேக் காணுச்சு அப்படி இப்படின்னா கூட விழுந்தா கூட விழுந்து கிடக்கக்கூடாது, டக்குன்னு எந்திரிக்கணும். உடனே அடுத்த முயற்சி, அடுத்த இது, இதுக்கு என்ன செய்கிறது, இதுக்கு மாற்று என்ன, இந்த மாதிரி நஷ்டம் பிரச்சனை வந்ததுக்கு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னு செஞ்சுட்டு புதிய முயற்சிக்கு போய்க்கணும். ஏன்னா அது ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்ததிபதி உச்ச வீட்டுக்கு வருவார். அண்டு ஒன்பதாம் இடத்ததிபதியான சனி பகவானும் நல்ல ஆட்சியாக இருக்கிறார். ஒன்பதில் சரியான பங்குதாரர்கள் வழியெல்லாம் பெரிய அளவு நன்மைகள் லாபம் இருக்கும். அப்படி ஒரு வேலைக்காரர்கள் அமைவார்கள். உங்கள் முயற்சிகளில் மாபெரும் லாபங்கள், வெற்றிகள், அப்ப அதான் பேராசையாக நினைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கூட நடக்கும். எப்போ நீங்கள் உடனே முயற்சி பண்ணாதான். அடி விழுந்ததும் பொத்துன்னு கீழே விழுந்துட்டு அப்படியே கிடந்தீங்கன்னா வேஸ்ட். அதற்காக தான் உங்களுக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக இந்த வீடியோ போடணும்னு போட்டேன். ஆனால் ஒரு சில கமெண்ட்டில் ஒரு ஒரு ஆள் ரெண்டு ஆள் வித்தியாசமாக பேசுகிறாங்க. ஏன்னா பயந்தாங்குழிகள்ல, அதான் நான் சொன்னேன்ல, பேத்துருவேன் பெரட்டிடுவேன் அப்படிம்பீங்க. மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்கள், எங்கே இங்கே வா, எங்கே பேத்துரு பார்த்துருவோம், பெரட்டிட்டு பார்த்துருவோம்னு கூப்பிட்டாக்கா பயந்து ஓடிடுவாங்க. இரி இருக்க பேசி தீர்த்துக்குவோம், நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அது மாதிரி வரும். ஏன்னா இப்போ ஒரு சில கமெண்ட்ஸ் பார்க்குறப்ப உங்கள் வயசுக்கு மரியாதை கொடுக்குறேன், இன்னுமே வீடியோ போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி, ஏதோ எக்ஸாக்ட் வேர்டிங் தெரியல, வீடியோ போடுறத நிப்பாட்டுங்க அப்படிங்கிற மாதிரி, மிதுனத்துக்கு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி. பயந்தாங்குழிகள் அப்படி தான் பண்ணுவாங்க. தைரியமானவர்கள் நீங்கள் சொல்லிட்டு போங்க, எனக்கெல்லாம் அப்படி நடக்காது, எங்கள் அப்பன் அந்த கடவுளை சொல்லுவீங்க, அவர் என் கூட இருக்கார், நான் ஏன் பயப்படுவேன், அவர் பார்த்துக்குவாருங்க, நான் செய்கிறது நீங்கள் சொல்லிட்டா நடந்துருமா, அதான் தைரியசாலி. இதை மாதிரி ஒரு கமெண்ட் போடுறாருன்னா அப்படி ஒரு பயந்தாங்குழி கிட்டத்தட்ட பைத்தியமாகிற ஸ்டேஜுக்கு போகிறாருன்னு அர்த்தம்.
ஏன் பைத்தியம்னு சொல்லி திட்டுறேன்னா, இப்போ விருச்சிகத்தை திட்டுற மாதிரி மிதுனத்தை லைட்டாக சொல்கிறேன். ஏன்னா அவர் நான் வீடியோ போடுறது வேண்டான்னு சொல்கிறதுக்கு அவருக்கு ரைட்ஸ் இருக்கா இது இருக்கான்னு தெரியல, அவருக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக இல்லை. இப்படி தான் நீங்கள் செய்வீங்க, விழுந்து கொடுத்துட்டு உங்கள் புத்திசாலித்தனத்தை வச்சு சமாளிப்பீங்க. அந்த வேலை வேண்டாம், நான் வீடியோ போடுறதை நிப்பாட்டணும் அப்படின்னு ஒரு அந்த பைத்தியம் லூசு சொல்லுது அப்படின்னா அதுக்கு அது அது உண்மையிலேயே புத்திசாலியான இல்லை. ரெண்டாம் கட்டம். ஏன்னா அது பார்க்காம போயிடலாம்ல, இவர் வீடியோ பார்க்க வேணான்னு அதை ஈஸியாக ஆஃப் ஆயிடலாம். நம்மளை டைரக்ட் பண்ணுறதுன்னா அது எவ்வளோ பெரிய பைத்தியமாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அவனுக்காக அந்த மாதிரி அவன்னு சொல்கிறேன் பாருங்க, ஏன்னா அந்த மாதிரி லூஸு மாதிரி உள்ள ஆளுக்காக நான் வீடியோ போடுறேன். பல அன்புள்ளங்கள் என்கிட்ட பேசுகிறப்ப, உலக அளவில் எனக்கு ஃபீட்பேக் வர்றப்ப, இதுவரையில் எல்லா ஜோசியரும் பாசிட்டிவாக மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரி நல்லதையே பேசிகிட்டு இருக்காங்க. ஒரே ஆள் என்னை பொறுத்த மட்டும் நீங்கள் தானே எனக்கு தெரியுது அப்படின்லாம் பலரும் என்கிட்ட பேசுகிறாங்க. அப்பாயின்மெண்ட் அந்த கவுன்சிலிங் வர்றப்ப அப்படி சொல்கிறாங்க. பட் ஒன்று ரெண்டு தான், நீங்கள் நிறைய பார்க்க முடியாது. ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸு தான் இந்த மாதிரி. அதெல்லாம் பயந்தாங்குழிகள், வீடியோ போடுறதை நிப்பாட்டுங்க அப்படின்னு எய்த்தாப்பில் வந்து சொல்லுவார். அவர் வர பண்ண மாட்டார், இங்கே வா அப்படின்னா ஓடிடுவார். நீங்கள் அப்படி இருக்கக்கூடாதுங்க. இது மாதிரி ஏன்னா கெட்ட தசாபுத்தி இருக்குது, அதை பிறந்த போது ஜாதகங்கள் அந்த பிறந்த ஜாதகத்தில் கோள்கள்லாம் வீக்காக இருக்குது அப்படின்னா இப்படி மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரி பேசுவாங்க. நீங்கள் என்னுடைய Astro Mind therapy அன்புள்ளங்கள், மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்கள், நல்ல ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. விழவே மாட்டீங்க, விழுந்தாலும் உடனே எந்திரிப்பீங்க. வாழ்த்துக்கள் அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு Dr.Arut Kudanthai Aaru Ganeshan. நன்றி, வணக்கம்.